வணக்கம். இன்று நாம் காண இருப்பது பஞ்சாங்கம் என்றால் என்ன, இந்த பஞ்சாங்கம் என்று சொல்கின்ற சொல்கின்றதின் அர்த்தம் என்ன என்பதை இப்பொழுது பார்க்கலாம். பஞ்சாங்கம், பாஞ்ச் என்றால் வடமொழியில் ஐந்து என்று பொருள், அங்கம் என்றால் உறுப்பு என்று பொருள். ஆக ஐந்து உறுப்புகளை பற்றி தெரிந்து கொள்வது பஞ்சாங்கம் என்று சொல்லப்படுகிறது. ஐந்து உறுப்புகள் என்னென்ன என்றால் நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம். இந்த ஐந்தும் தான் பஞ்ச அங்கங்கள் என்று குறிப்பிடப்படுகின்றன. நாள் என்பது உங்களுக்கு தெரியும். ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன், வியாழன், வெள்ளி, சனி, இந்த ஏழு கிழமைகளும் நாள். நட்சத்திரம் என்பது இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். அஸ்வினி, பரணி, கிருத்திகை, ரோஹிணி, மிருகசீரசம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம், அனிசம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி. இந்த இருபத்தேழும் நட்சத்திரங்களும் நட்சத்திரங்களாக சொல்லப்படுகின்றது. அடுத்து நாள், நட்சத்திரம், அடுத்தால திதி. திதி என்பது பிரதமை, துவிதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, சப்தமி, அஷ்டமி, நவமி, தசமி, ஏகாதசி, துவாதசி, திரையோதசி, சதுர்த்தசி, பௌர்ணமி. அடுத்து பௌர்ணமிக்கு அடுத்து இதே மாதிரி பிரதமை, துவிதியை என்று அமாவாசை வரைக்கும் தேய்பிறை வளர்வை என்று வளர்பிறை பதினைந்து திதி, தேய்பிறை பதினைந்து திதிப்படி முப்பது திதிகள். அடுத்து யோகம். இந்த யோகங்கள் என்பது விஸ்கம்பம், பிரீதி, ஆயுஷ்மான், சௌபாக்கியம், சோபனம், அதிகண்டம், சுகர்மம், திருதி, சூலம், கண்டம், விருத்தி, துருவம், வியாகதம், கர்சனம், வஜ்ரம், சித்தி, வியாதிபாதம், வரியான், பரிகம், சிவம், சித்தம், சாத்தியம், சுவம், சுப்ரம், பிராமியம், ஐந்திரம், வைதிருதி. இந்த இருபத்தேழும் யோகங்கள் என்று சொல்லப்படுகிறது. கரணம் என்பது உங்களுக்கு தெரியும். அதாவது பவம், பாலவம், கௌலவம், தைதுளை, கரசை, வணிசை, பத்திரை, சகுனி, சதுஸ்பாசம், நாகமம், கிம்சுத்துக்கணம் கிம்ஸ்துக்கணம் இந்த பதினொன்றும் கரணங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஆக திதி, நாள், நட்சத்திரம், திதி, யோகம், கரணம் இந்த ஐந்தும் பஞ்சாங்கம், பஞ்ச அங்கங்கள் என்று சொல்லப்படுகிறது.